வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதிர்ச்சொல் அறிதல் இந்த டாப்பிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், எதிர்ச்சொல் தருக. வாலிய. வாலிய அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் ஒளிக. வாலிய ஒளிக. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், எதிர்ச்சொல் தருக. நொய்மை. நொய்மை அப்படிங்கிற கொஸ்டினுக்கான எதிர்ச்சொல் திண்மை. நொய்மை அப்படின்னா இதனோட பொருள் என்னன்னா மென்மை அப்படின்னு அர்த்தம். ஸோ மென்மைக்கான எதிர்ச்சொல் திண்மை. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், எதிர்ச்சொல் தருக. நன்மை தீமை. நன்மை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் தீமை. எதிர்ச்சொல் தருக. மலர்தல். மலர்தல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் கூம்புதல். மலர்தல் கூம்புதல். எதிர்ச்சொல் தருக. நுண்மை. நுண்மை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் பருமை. நுண்மை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் பருமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது எதிர்ச்சொல் இல்லை? இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடை கொட்க கடைசியில். இதில் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கடைசி அப்படிங்கிற பொருளை தான் வந்திருக்கு, எதிர்ச்சொல்லாக இல்லை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அகத்திரட்டு புறத்திரட்டு, அகச்சான்று புறச்சான்று, ஏற்புரை மறுப்புரை, இதெல்லாம் எதிர்ச்சொற்களாக இருக்குது. இந்த ஆப்ஷன் பி மட்டும் நேரான சொல்லாக இருக்குது. ஸோ இதுதான் எதிர்ச்சொல் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் குறிப்பிடப்பட்ட பாடலில் உள்ள சொற்களுள் எது சரியான எதிர்ச்சொல்? ஆலிவடி அம்பலம்ப நின்றானும் அன்றொருகால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின். இந்த பாட்டில் எது கரெக்டான எதிர்ச்சொல்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆலி விரும்பின். இந்த பாட்டுக்கான கரெக்டான எதிர்ச்சொல் ஆலி விரும்பின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஊரு துன்பம். ஊரு அப்படின்னா அதுக்கான நேர்ச்சொல் தான் துன்பம், ஆனால் எதிர்ச்சொல்னு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் எதிர்ச்சொல் இல்லை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல என் பொருள் நுண்பொருள், கடை கொட்க இடை கொட்க, முகம் நக அகன் நக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதிர்ச்சொல். இதில் எதிர்ச்சொல் இல்லாதது இந்த ஊரு துன்பம் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பாசை அறிவுடையோர் சாதுரியமாக பேசுவோர். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நேரான இதில் தான் இருக்குது, எதிர்ச்சொல் இல்லை. ஸோ இதுதான் எதிர்ச்சொல் இல்லாத இணை. மற்றது பார்த்தீங்கன்னா தலைப்பட்டன தடைப்பட்டன, பயிலுதல் பயிற்றுதல், ஏற்புரை மறுப்புரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான எதிர்ச்சொல் இணையில தான் இருக்குது. இந்த ஆப்ஷன் டி தான் எதிர்ச்சொல் இல்லை, பாசை அறிவுடையோர் சாதுரியமாக பேசுவோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தலையாயது முதன்மையானது. இந்த தலையாயது அப்படிங்கிறதுக்கு பொருள் தான் பார்த்தீங்கன்னா முதன்மையானது. ஸோ இது எதிர்ச்சொல் இல்லாத இணை தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தலையாயது முதன்மையானது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யத்தக்க செய்யாமை இது எதிர்ச்சொல்லு தான். பற்றுக பற்றுவிடல் இதுவும் எதிர்ச்சொல்லு தான். இயங்கா இயங்குதல் இதெல்லாமே எதிர்ச்சொல்லாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி தான் எதிர்ச்சொல் இல்லை, தலையாயது முதன்மையானது. நெக்ஸ்ட்டு எது எதிர்ச்சொல்? வைதாரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை விண்ணில் பறவைகள் மீது எய்யாதே. இது வந்து கடுவெளி சித்தரோட பாடல். இதில் எதிர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொய்த்தாலும் பொய்யாதே இதுதான் சரியான எதிர்ச்சொல், பொய்த்தாலும் பொய்யாதே. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் குறளிலுள்ள எதிர்ச்சொல்லை எழுது. பற்றுக பற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விற்றற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த கொஸ்டினில் சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பற்றுக பற்றுவிடல், பற்றுக பற்றுவிடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் பாடலில் இருந்து எடுக்கப்பட்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? நன்மையும் தீமையும் என்றிருந்தால் தன்னோடும் அவனோடும் தருகிய புணர்த்து சொல்லெதிர் பெறாஅன் சொல்லி இன்புறல் புலித்தோன்றும் கைத்திலை குறிப்பே. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கைக்கிளை ஒருதலை காமம். எது இது எதிர்ச்சொல் இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எதிர்ச்சொல் இல்லாத இணை என்னன்னா ஆப்ஷன் பி கைக்கிளை ஒருதலை காமம். மற்றபடியெல்லாம் பாருங்கள், நன்மை தீமை, தன்னோடு பிறரோடு, இன்புறல் துன்புறல் இதெல்லாமே எதிர்ச்சொல். இந்த ஆப்ஷன் பி தான் எதிர்ச்சொல் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முடிகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நிறுத்தினான். முடிகினன் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான். கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே. அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். இதில் வந்து எது எதிர்ச்சொல் இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஈரம் காய்ந்த. இதுதான் வந்து இதுக்கான இந்த பாட்டுக்கான எதிர்ச்சொல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நல்லார் தீயார் உபகாரம் உபத்திரவம் காணுமே காணாதே இதெல்லாம் இந்த பாட்டில் இருக்குது. இந்த ஈரம் காய்ந்த இதுதான் இந்த பாட்டுக்கான எதிர்ச்சொல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிந்து வெறுத்து. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணும் சொற்களுள் எதிர்ச்சொல்லை கண்டறிக.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிந்து வெறுத்து. பரிந்து அப்படின்னா அதுக்கான பொருள் வந்து விரும்பின்னு அர்த்தம். ஸோ எதிர்ச்சொல் அப்படிங்கிறப்ப வெறுத்து அப்படிங்கிறதான் வரும். ஸோ பரிந்து வெறுத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல். இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. இடும்பை அப்படின்னா துன்பம். ஸோ துன்பம் அப்படின்கான எதிர்ச்சொல் இன்பம். இடும்பை இதுக்கான எதிர்ச்சொல் இன்பம். பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. தேய்ந்து வளர்ந்து, குழப்பம் தெளிவு, நண்பர் செருணர். செருணர் அப்படின்னா பகைவர்னு வரும். ஸோ இது எல்லாமே எதிர்ச்சொல்ல தான் இருக்குது. இதில் பொருத்தமில்லாத எதிர்ச்சொல் எது அப்படின்னா ஆப்ஷன் டி கரத்தல் மறைத்தல். கரத்தல் மறைத்தல் அப்படிங்கிறது தான் பொருத்தமில்லாதது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். தன்மை வெம்மை. தன்மை வெண்மை. அவள் எதிர்ச்சொல் தருக. அவள் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் மேடு. அவள் மேடு. அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே. இவ்வடியிலுள்ள அல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா நாலங்காடி அல்லங்காடி அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் பகல். இன்னாச்சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. இன்னாச்சொல் அப்படின்னா இனிய சொல். இன்னாச்சொல் அப்படின்னா கடுமையான சொல், இந்த மாதிரி பொருள் வரும். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் என்னன்னா இனிய சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீண்ட வால் நிலம் புடைத்திட கிடந்துடல் நிமிர்ந்து. இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி குனிந்து. நிமிர்ந்து அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் குனிந்து. கேண்மை இச்சொல்லின் எதிர்ச்சொல் பகை. கேண்மை அப்படின்னா நட்பு. ஸோ நட்பு அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் என்னன்னா பகை. கேண்மை பகை. ஒப்புரவு. ஒப்புரவு அப்படின்னா உதவி செய்தல் அப்படின்னு பொருளில் வரும். ஸோ இந்த ஒப்புரவு அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உதவாமை. ஒப்புரவு உதவாமை. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அப்படின்னா மேடு, மேலே அப்படின்னு பொருள் வரும். ஸோ மிசைக்கான எதிர்ச்சொல் கீழே. சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோழி. சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் கோழி. அரும்புதல் எதிர்ச்சொல் தருக. அரும்புதல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் மெலிதல். அரும்புதல் மெலிதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. அனித்து அப்படின்னா அருகாமையில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் தொலைவில். அனித்து தொலைவில். மிசை எதிர்ச்சொல் தருக. மிசை அப்படின்னா மேல். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் கீழ்.
மிசை அப்படின்னா அதுக்கான எதிர்ச்சொல் கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள். எழுதினாள் அப்படிங்கிறது எழுதிலள் அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் தருக, எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறைந்த. உதித்த மறைந்த. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். நயமில அப்படின்னா நன்மை இல்லாத அப்படிங்கிற பொருள். நயமில செய்வார்க்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நயமில அப்படின்னா நன்மை இல்லாத அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் நன்மை. இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வன்சொல். இன்சொல் வன்சொல். இடர் உற மறையோரும் எரியுறு மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதின் எதிர்ச்சொல். இடர் அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் இன்பம். இடர் எதிர்ச்சொல் இன்பம். துவ்வா என்பதன் எதிர்ச்சொல் யாது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பறித்தல். துவ்வா அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் பறித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழுக்கார் உடையான். அழுக்கார் உடையான்னா பொறாமை உடையவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் பொறாமையற்றவன். அழுக்கார் உடையான் எதிர்ச்சொல் தருக, பொறாமையற்றவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எடுப்பு எதிர்ச்சொல் தருக. எடுப்பு அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் முடித்தல். எடுப்பு முடித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், புனையினும் புல்லெனும் நட்பு இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. புல் அப்படின்னா அதுக்கான எதிர்ச்சொல் மேலான. புல் அப்படின்னா தாழ்ந்த அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் மேலான. நனைந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கான எதிர்ச்சொல். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான எதிர்ச்சொல் சிறிய உலகம். நனைந்தலை உலகம் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் சிறிய உலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல் மேதை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் பேதை. மேதை பேதை. ஒருத்தார் எதிர்ச்சொல் தருக. ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தார் அப்படிங்கிற மாதிரி பொருள் வரணும். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் வந்து பொறுத்தார். ஒருத்தார் பொறுத்தார். செங்கோல் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொடுங்கோல். செங்கோல் கொடுங்கோல். நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம் சோர்வு. ஊக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் சோர்வு. இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தெரிவு செய்க.
இதில் பார்த்தீங்கன்னா இரவு பகல், தன்மை வெம்மை, விருப்பு வெறுப்பு இதெல்லாம் கரெக்டான எதிர்ச்சொல் இணைகள் தான். அகலாது போகாது ரெண்டுமே நேரான சொல் தான். ஸோ இதுதான் எதிர்ச்சொல் இணை இல்லை. ஆப்ஷன் பி அகலாது போகாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழில் கேட்ட கொஸ்டின்ஸ். இதுக்கு மேலே வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். நீக்குதல் எதிர்ச்சொல் தருக சேர்த்தல். நீக்குதல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் சேர்த்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். எளிது அரிது. எளிது அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் அரிது. புரவலர் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி இரவலர். புரவலர் என்பதன் எதிர்ச்சொல் இரவலர். பேதையார் எதிர்ச்சொல் தருக. பேதையார் அப்படின்னா எதிர்ச்சொல் அறிவுடையவர். பேதையார் அறிவுடையவர். அந்நியர் எதிர்ச்சொல் தருக உறவினர். அந்நியர் எதிர்ச்சொல் தருக உறவினர். உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. சோம்பல் எனும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. சோம்பல் எனும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. பிணி எதிர்ச்சொல் தருக. பிணி அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் இன்பம். பிணி அப்படின்னா நோய், துன்பம் இந்த மாதிரி பொருள் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இன்பம். சொல் பொருள் பொருத்துக. எதிர்ச்சொல் பொருத்துக. எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். இந்த கொஸ்டினுக்கான answer option B 2 3 4 1. Next question, L எதிர்ச்சொல் தருக. எல் அப்படின்னா பகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இரவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெற்பு எதிர்ச்சொல் தருக. வெற்பு அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். ஸோ மலைக்கான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பள்ளம். வெற்பு எதிர்ச்சொல் தருக பள்ளம். மிசை என்பதன் எதிர்ச்சொல்லை காண்க. மிசை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் கீழே. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படி இதுக்கான எதிர்ச்சொல் போற்றும்படி. தூற்றும்படி போற்றும்படி. எதிர்ச்சொற்களை பொருத்துக. எளிது அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். இந்த கொஸ்டின் 2-3 டைம் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2 3 4 1. புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பழமணல். புதுமணல் பழமணல். நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இயற்கை செயற்கை. இயற்கை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் செயற்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. நன்மொழி அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் தீமொழி.
நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. நன்மொழி அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் தீமொழி. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. எத்தனைக்கும். எத்தனைக்கும் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் முயலாமை. எத்தனைக்கும் அப்படின்னா முயற்சி செய்யறது. ஸோ இங்கே அதுக்கான எதிர்ச்சொல் முயலாமை. என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. இளமை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் முதுமை. இளமை என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. இதுக்கான எதிர்ச்சொல் முதுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறி. தொலைவில். அருகுற அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் தொலைவில். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. அல். அல் அப்படின்னா பகல். அல் அப்படின்னா இரவுங்கிறது பொருள். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் பகல். எதிர்ச்சொல் தருக. ஐயம் தெளிவு. ஐயம் தெளிவு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் சோர்வு. ஊக்கம்னா சோர்வு. நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் எடுத்தால். நல்கினால். நல்கினால் அப்படின்னா கொடுத்தால் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் எடுத்தால். எதிர்ச்சொல் தருக. சோம்பல் சுறுசுறுப்பு. சோம்பல் சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இரவலர் புரவலர். இரவலர் புரவலர். கிளை எனும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. கிளை அப்படின்னா உறவினர் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் பகைவர். எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் சேர்த்தல். எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல் வன்சொல். இன்சொல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் வன்சொல். எதிர்ச்சொல் தருக. விண்ணம். விண்ணம் அப்படின்னா சேதம் செய்கிறது, அந்த மாதிரி பொருளில் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் சேதமற்ற. விண்ணம் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் சேதமற்ற. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உதித்த மறைந்த. உதித்த மறைந்த. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் தருக. பொய்மை. உண்மை பொய்மை. இடராளி என்பதன் எதிர்ச்சொல். இடராளி அப்படின்னா துன்பக்கடல் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இன்பக்கடல். இடராளி என்பதன் எதிர்ச்சொல் இன்பக்கடல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உண்மை பொய்மை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருந்திருக்காங்க. எதிர்ச்சொல் தருக. தொன்மை. தொன்மை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் புதுமை. தொன்மை அப்படின்னா பழமை அப்படிங்கிற பொருளில் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் புதுமை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. தெளிவு. ஐயம் தெளிவு. எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 4 1 2 3. Next question, எதிர்ச்சொல்லை தெரிவு செய்க. வனப்பு. வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் அழகின்மை. வனப்பு அழகின்மை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஓர்தல். ஓர்தல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் அறிவற்ற. ஓர்தல் அறிவற்ற. நெக்ஸ்ட் கொஸ்டின், எல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. எல் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் இரவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவன் எதிர்பாலுக்குரிய சொல் உலத்தி. உழவன் எதிர்பாலுக்குரிய சொல் உலத்தி. சில்காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல். சில்காற்று என்பதன் எதிர்ச்சொல் புயல். எதிர்ச்சொல் தருக. அணுகு விலகு. அணுகு விலகு. விசனம் என்பதன் எதிர்ச்சொல் தருக. மகிழ்ச்சி. விசனம் அப்படின்னா கவலைன்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. அல்லவை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் நல்லவை. அல்லவை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் நல்லவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. மாணவி. மாணவன் மாணவி. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய இன்னாத. எதிர்ச்சொல்லை கண்டறிக. இனிய அப்படின்னா இன்னாத. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. சோம்பல் சுறுசுறுப்பு. மருள் எதிர்ச்சொல் தருக. தெருள். மருள் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் தெருள். நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நல்கும் அப்படின்னா கொடுக்கும் தரும் அப்படிங்கிற பொருளில் வரும். ஸோ இந்த இடத்துல தராது அப்படிங்கிறது எதிர்ச்சொல். நல்கும் தராது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் சோர்வு. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. சேர்த்தல். நீக்குதல் சேர்த்தல். அணுகு விலகு. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் விலகு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருந்திருக்காங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அஃறிணை உயர்திணை. அஃறிணை உயர்திணை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். பேதையார் எதிர்ச்சொல் தருக. அறிவுடையார். பேதையார் அறிவுடையார். சரியான இணையை தேர்க. அணுகு பொய்மைன்னு கொடுத்துருக்காங்க. அணுகு அப்படின்னா விலகுன்னு வந்திருக்கணும். உண்மைனா தான் பொய்மை. ஸோ ஐயம் தெளிவு அப்படிங்கிறது தான் சரியான இணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர்ச்சொல். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை அப்படின்னா மேடுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் கீழே. ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஈதல் அப்படின்னா ஏற்றல். ஈதல் ஏற்றல். இதுவும் பார்த்தீங்கன்னா 2-3 டைம் கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஒருமை பன்மை. ஒருமை பன்மை. கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. திருந்திய நிலம். கலர் நிலம் அப்படிங்கிறது வந்து யூஸ் பண்ணாமல் திருந்தாத அப்படியே இருக்கிற நிலம் தான் கலர் நிலம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா திருந்திய நிலம்.
எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிறுங்காப்பியம். ஐம்பெரும் காப்பியம் அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் ஐஞ்சிறும் காப்பியம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நகுதல் எதிர்ச்சொல் தருக. நகுதல் அப்படின்னா சிரித்தல் அப்படிங்கிற பொருளில் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் அழுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இடராளி நீங்குகவே. இத்தொடரில் இடர் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இடர் அப்படின்னா துன்பம்னு பொருள். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இன்பம். ஏற்றம் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இரக்கம். ஏற்றம் இரக்கம். பரிதி என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. பரிதி அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் சந்திரன். பரிதினா சூரியன். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் சந்திரன். எதிர்ச்சொல் தருக. இம்மை என்பதன் எதிர்ச்சொல் மறுமை. இம்மை மறுமை. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்லுண்டு கல் இல்லை. கல்லுண்டு கல் இல்லை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இரு நிலம் எதிர்ச்சொல் தருக. இரு நிலம் அப்படின்னா பெரிய நிலம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் சிறிய நிலம். இரு நிலம் சிறிய நிலம். சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல்லை எழுதுக. சுறுசுறுப்பு. சோம்பல் சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இடும்பை இன்பம். இடும்பை அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இன்பம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அணுகு விலகு. அணுகு விலகு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஊக்கம் சோர்வு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உண்மை பொய்மை. ஐயம் தெளிவு. தாழ்வு உயர்வு. தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் உயர்வு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இசை எதிர்ச்சொல் தருக. வசை. இசை அப்படிங்கிற சொல்லுக்கான எதிர்ச்சொல் வசை. இசை அப்படிங்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா புகழ் அப்படின்னும் இருக்குது. இசை அப்படின்னா புகழ் அப்படின்னும் அர்த்தம் வரும். இதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் வசை. இசை வசை. நீக்குதல் சேர்த்தல். நீக்குதல் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எல் என்பதன் எதிர்ச்சொல். எல் அப்படின்னா பகல்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் இரவு. இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 2-3 டைம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உதித்த மறைந்த. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அதே கொஸ்டின் தான் திருப்பி வந்திருக்கு. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. இரவலர் புரவலர். இரவலர் புரவலர். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தெழுதுதல். காடுருவாக்கி காடழித்து. காடு உருவாக்கி காடழித்து. தொன்மை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் புதுமை. தொன்மை புதுமை. ஐயம் எனும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் தெளிவு. ஐயம் தெளிவு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. எளிது அரிது.
எளிது அரிது கேட்ட கொஸ்டினே திருப்பி கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். காய் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் கனி. காய் கனி. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அணுகு விலகு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் சேர்த்தல். நீக்குதல் சேர்த்தல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். படுகர் எதிர்ச்சொல் எழுதுக. மேடு. படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் மேடு. இந்த மாதிரி 1 2 டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. படுகர் மேடு. இரவலர் புரவலர். இரவலர் புரவலர். ஊக்கம் சோர்வு. எதிர்ச்சொல் பொருத்துக. அணுகு விலகு. ஐயம் தெளிவு. ஊக்கம் சோர்வு. உண்மை பொய்மை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 4 1 2 3. நீக்குதல் சேர்த்தல். நீக்குதல் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். இளமை எனும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. இளமை முதுமை. எதிர்ச்சொல் எழுதுக. ஈதல் ஏற்றல். ஈதல் ஏற்றல். எதிர்ச்சொல் எழுதுக. இரவலர் புரவலர். இரவலர் புரவலர். சோம்பல் எனும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. சோம்பல் சுறுசுறுப்பு. உதித்த மறைந்த. உதித்த மறைந்த. அணுகு விலகு. இதே தான் ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. அருகுற எனும் சொல்லின் எதிர்ச்சொல் தொலைவில். அருகுற அப்படின்னா அருகாமையில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் தொலைவில். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் கோபம். சாந்தம் அப்படின்னா அமைதியாக இருக்கிறது. ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் கோபம். பீடு. பீடு எனும் சொல்லின் எதிர்ச்சொல் இழிவு. பீடு அப்படின்னா சிறப்புன்னு அர்த்தம். ஸோ அதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இது இழிவு. பீடு இழிவு. சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? சிறுவன் சிறுமி. சிறுவன் சிறுமி. தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல் எது? தோழன். தோழி தோழன். எதிர்ச்சொல்லை கண்டறிக. மேலவர் கீழவர். மேலவர் கீழவர். இந்த வீடியோவில் எதிர்ச்சொல் பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தொகுத்து ஒரே வீடியோவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.